பழனியில் நகர்மன்றம் சார்பில் நடைபெற்று வரும் கடையடைப்பு போராட்டத்தை முன்னிட்டு பக்தர்களுக்காக திருக்கோயில் சார்பில் பல்வேறு இடங்களிலும் பிஸ்கட், ரொட்டி, சாப்பாடு வழங்கப்பட்டு வருகிறது. பழனி திருக்கோயில் சார்பில் கிரிவீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பொருட்டு மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்று கிரிவீதியில் தடுப்புகள் அமைத்து வாகனங்கள் செல்ல தடையாணை பெற்றுள்ளது. இந்நிலையில் கிரிவீதி நகராட்சிக்கு சொந்தமானது என தெரிவித்து நகர்மன்றம் சார்பில் தடுப்புகளை அகற்றக் கோரி முழு கடையடைப்புக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இதனால் பழனியில் 90% கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பழனி திருக்கோயில் நிர்வாகம் பக்தர்கள் வசதிக்காக அடிவாரம், தண்டபாணி நிலையம், கிரிவீதியில் ரோப் கார் விஞ்ச் நிலையங்கள், மலைக்கோயிலில் ரொட்டி, பிஸ்கட், பழங்கள், சாப்பாடு ஆகியவற்றை விலையின்றி இலவசமாக வழங்கி வருகிறது. இவற்றை பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பெற்றுச் செல்கின்றனர்.
வாங்க.